வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். பொது அப்படிங்கிறது என்னென்னா, இன்றைக்கி செயலை தாண்டி ஒரு விஷயம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சனி பகவான் பெயர்ச்சி ஏற்பட்டுச்சு. இந்த ஏற்படுறதுல நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பம். ஏங்க போன வருஷமே சனி பெயர்ச்சி ஏற்பட்டுடுச்சுன்றீங்க, ஏன்னா குறிப்பு கொடுக்குறாங்க இல்லைங்களா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்தார் அப்படின்னு சொன்னீங்க, இந்த வருஷம்தான் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஏங்க எதை வச்சுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. மொதல் ஏற்பட்டதும் உண்மை, இப்போ ஏற்பட்டதும் உண்மை. இது ஒரு வகை, இன்னும் வேறு வகையெல்லாம் இருக்குது. எப்படி இது அப்படின்னு கேட்டால், கிரகங்கள் பொதுவாக பெரும்பாலும் பெரும்பாலும்னா நிறைய சமயங்களில் முன்னோக்கியே நகரும். இப்போ நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க மகரம், மகரத்துக்கு அடுத்தது கும்பம், இதுதான் சரியானது, அது இல்லைன்னு சொல்லலை. இது வந்து அப்படியே உடனே டச் ஆகி மகரம் கும்பம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி. நான் என்ன சொல்ல வரேன்னா, மகரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவீடு இருக்குது. இப்போ ஒரு ரூம் இருக்குது, பத்துக்கு பத்து, பதினொன்றுக்கு பதினொன்று அப்படின்ட்டு. இந்த ரூம் அப்படிங்கிறது ஒரு எறும்பு அப்படின்னா அந்த பத்து அடியை கடக்கிறதுக்கு அப்படிங்கிறது என்ன, ஒரு பத்து நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். அதே போல் அந்த சனி பகவான் என்பவர் அந்த மகர அளவை முப்பது டிகிரி கடக்கிறதுக்கு தோராயமாக ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறார். இப்போ இது அப்படியே முன்னோக்கியே போகுது அப்படின்னு அர்த்தம். சரி, கிரகங்கள் சமயத்தில் வக்கரம் பெறும். வக்கரங்கிறது என்ன, பின்னோக்கி போகுது. அப்போ அந்த எறும்பு அந்த ரூமுக்குள்ளே என்டர் ஆயிடுச்சு, முன்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. அது மறுபடியும் திரும்புது.
வக்கரம் அப்படிங்கிறது திரும்புது, ரிவர்ஸ், அப்படியே மறுபடியும் பின்னாடி போகுது அப்படின்னா அந்த மகரத்தை விட்டு முன்னாடி கட்டம் வரைக்குமே அடுத்த ரூமுக்கே போயிடுது அப்படின்னா என்ன, அதை பின்னாடி போயிடுச்சுன்னு சொல்லுவோம். மறுபடியும் அது திரும்பி முன்னாடி வருதுன்னா மறுபடியும் ஒருக்கா அந்த மகரங்கிற மாதிரி இந்த ரூமுக்கே வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை போல் கிரகங்கள் முப்பது டிகிரியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடந்துக்கிட்டே வரும். ஒரு சமயத்தில் பின் நோக்கிடும். பின்னோக்கிங்கும்போது முன்னாடி கட்டத்துக்கே அது போயிடும். முன்னாடி கட்டத்துக்கே போயிட்டா மறுபடியும் அந்த வக்கர நிலைமை முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் முன்னோக்கும். அப்போ மறுபடியும் பழைய இடத்துக்கே வரும். அப்போ என்னென்னா போன வருஷம் கும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாருங்கிறதும் ஒரு உண்மை. கும்பத்துக்குள்ளே நுழைஞ்ச அவர் படிப்படியாக பின்னோக்கி மறுபடியும் போயிட்டு கும்பத்துக்கு பின்னாடி வீடான மகரத்துலேயும் கொஞ்ச நாள் சஞ்சரிச்சுட்டு ஒரே நிலைமையில் நிற்க மாட்டார், போயிட்டே இருப்பார். வக்கரம் முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் முன்னோக்குவார், மறுபடியும் வந்து கும்பத்துக்குள்ளேயே புகுந்துக்கிறார். அப்போ என்ன, இதுதான் நிலைமை. இப்போ கும்பத்துக்குள்ளே புகுந்துட்டு மறுபடியும் கும்பத்திலேயே பின்னோக்கியும் முன்னோக்குவார். ஏன்னா அந்த பத்து அடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்பது அடி வரைக்கும் போயிட்டாரு, ஒன்பது அடி வரைக்கும் போயிட்டு பின்னோக்குறாரு, ஒரு ஏழு அடி அப்படின்னு வந்துட்டு மறுபடியும் முன்னோக்குறாருன்னா இது கும்பத்துக்குள்ளேயே இருக்கிறது. ஆனால் ஆரம்ப நிலைமையில் புகுந்துட்டு பின்னாடி போகிறாருன்னா முன்னாடி வீட்டுக்கே போயிடுவார். அப்போ கும்பத்துக்குள்ளேயே அவர் வக்கரம் அடைகிறாருன்னா அது பெயர்ச்சியை சொல்ல மாட்டாங்க. இப்போ திருநள்ளாறுங்கிற ஸ்தலம் என்ன பண்ணுது, கும்பத்துக்குள்ளே புகுந்துட்டார், மறுபடியும் மகரத்துக்குள்ளே போயிட்டு கும்பத்துக்குள்ளே வரார் அப்படின்னா அப்போ அவங்க எடுத்துக்கிறது இல்லை. கும்பத்தை விட்டு மறுபடியும் வேற இடத்துக்கு போகாத வரைக்கும் அந்த இடத்துலயே இருக்கிறாருன்னா அந்த பெயர்ச்சியைத்தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ இது வந்து இந்த மாதிரி நிலைமைகளில் போகிறது. அப்போ அப்போ சொன்ன பெயர்ச்சியும் இந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னு தான் அர்த்தம். மறுபடியும் பின்னோக்கி போயிட்டு முன்னோக்கி வந்தது இப்போ சொன்னது. அப்போ என்னென்னா அப்போ சொன்னதும் உண்மைதான், இப்போ சொன்னதும் உண்மைதான். இது ஒரு பக்கம். இது வந்து ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறதும் உண்டு. அது எப்படி அப்படின்னா, அது பல தடவை சொன்னதே தான் சொல்கிறேன். என்கிட்ட இருக்கிற கை கடிகாரம் இப்போ காலையில் ஏழு இருபதுன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட இருக்கிறது ஏழு பத்தொம்போது காட்டுதுன்னு வச்சுக்கோங்க. எது உண்மை? எதுவும் உண்மைன்னு சொல்ல முடியாது. என்னதும் சரியாக இருக்கலாம், உங்களுதும் சரியாக இருக்கலாம். அப்போ திருக்கணிதம் அப்படிங்கிற ஒரு பஞ்சாங்கங்கள், ஒரு சில பஞ்சாங்கங்கள் அவங்க இப்படி தான் தீர்மானம் எடுத்துக்கிறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா விஞ்ஞானிகள் முறைகள் அப்படிங்கிறது, விஞ்ஞானிகள் கிரகங்கள் இந்த இடத்துக்கு போகுது, இந்த இடங்கிறது இந்த பகுதி கும்ப பகுதி மகர பகுதின்னு தீர்மானித்து அவங்க வந்து வெளியேறாங்க, அதை எடுத்துக்கிறாங்க. வாக்கியப்படி அப்படிங்கிறதெல்லாம் என்னென்னா, விஞ்ஞானிகளே வேண்டாம், விஞ்ஞானிகள் சொல்கிறத நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், எங்களுக்கு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொன்னது தானே அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வருது. என்ன அப்படின்னா, அவங்க சொன்ன நாட்கள்ல இருந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே கூட இவங்க சொல்லலாம், அல்லது அவங்க சொன்ன நாட்கள்லேருந்து, அதாவது திருக்கணிதப்படி விஞ்ஞானிகள் சொல்கிற நாளிலிருந்து பத்து நாள் முன்னாடியும் சொல்லலாம், பத்து நாள் பின்னாடியும் சொல்லலாம். அப்போ என்னென்னா, இது இவங்களுக்கு இது சரி, அவங்களுக்கு அது சரி. ஆனால் மக்களுக்கும் எங்களுக்கும் இதில் என்ன அப்படின்னா, என்ன அதை சொல்கிறீங்களே இதை சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வருது. நாங்கன்னா பஞ்சாங்கத்தில் அப்படி தான் வருதுன்னு நாங்கள் சொல்லிடுவோம். இதில் என்ன இடையூறு அப்படின்னா, ஒரு நூற்றில் ஒரு ஐந்து சதவீதம் பேருக்கு, அதாவது நூற்றில் அஞ்சு பேருக்கு இந்த மாதிரி பார்டர் சமயத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சிக்கல் தான். வக்கர காலத்தில் அப்படி வரல, ஏன்னா வக்கர காலம் தெளிவாகவே சொல்லி இது பண்ணிடுறாங்க. அந்த என்டர் ஆகிற டைம், மகரத்திலேருந்து கும்பத்துக்கு பிரவேசிக்கிற டைம், இந்த மாதிரி சமயத்தில் இப்படி பத்து பத்து நாள் மாத கணக்கில் கூட வருது ஒரு சில சமயத்தில். அப்போ என்னென்னா, இவங்க கணக்குப்படினா நீங்கள் கம்ப்யூட்டர்லேயே போட்டாலும் கும்பத்துக்குள்ளே வந்துடுதும்பாங்க, அவங்க கணக்குப்படினா கும்பத்துக்குள்ளேயே போகலை மகரத்தில் தான் இருக்குதும்பாங்க. அப்போ லக்கணம் வந்து கும்பமாக விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கும்பத்துக்குள்ளேயே வந்துட்டால் லக்கணத்திலேயே இருக்கிறதா பொருள், இதற்கு ஒரு மாதிரியான பலன்கள். இல்லை கும்பத்துக்குள்ளேயே வரல மகரத்துக்குள்ளேயே இருக்கிறாருன்னா அதுக்கு ஒரு மாதிரியான பலன்கள். அப்போ அந்த சமயத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இடையூறுகள் இருக்கும்தான். இதுக்கு கிரகமே காரணம்னு கூட நினைக்க வேண்டியதில்லை. அவங்க யாரையும் அறியாமல் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா யாருமே கண்டுபிடிக்காத மாதிரியும் ஜோதிடத்தில் வரும் தானே. அப்போ அதெல்லாம் ஒரு இது. ஆக இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மொதல் சொன்னது ஒரு உண்மைதான். என்ன அப்படின்னா, அப்பயே கும்பத்துக்குள்ளே வந்துட்டார். கும்பங்கிறது ஒரு அளவு கொண்டது, முப்பது டிகிரி. அந்த முப்பது டிகிரியை போன வருஷமே கடந்து ஐந்து டிகிரி அளவுக்கு வந்துட்டார் சனி பகவான். கும்பத்திலேயே பிரவேசம் செய்துக்கிட்டு தான் இருந்தார். வக்கரம் பெறும்போது அந்த ஐந்து டிகிரி அளவும் பின்னோக்கி போயிட்டு கும்பத்துக்கு முன்னாடி வீடான மகரத்துலேயும் ஒரு மூணு டிகிரி அளவுக்கு போயிட்டு வக்கரம் முடிஞ்ச உடனே மறுபடியும் பின்னோக்கி வந்து கும்பத்துக்குள்ளே புகுந்ததை தான் இப்போ இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் முன்னாடியே பெயர்ச்சி நடந்ததும் உண்மைதான், இப்போ இவங்க சொன்னதும் உண்மைதான். ஆக இதில் யாரும் குழப்பிக்க வேண்டாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவுக்கு திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாக இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து கண்ணதாசன் கூறிய வைரவரியில் கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.